தமிழகத்தைச் சேர்ந்தவர் முனைவர் செந்தில்குமார். OrchidPharma என்ற மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தின் ஆராய்ச்சி பிரிவில் உள்ளார். இவர் கண்டுபிடித்த நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துக்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. 1928இல் அலெக்சாண்டர் பிளம்மிங் என்பவர் கண்டுபிடித்த பென்சிலின் மருந்துக்கு அடுத்து 200க்கும் மேற்பட்ட நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவற்றையெல்லாம் விட செந்தில்குமார் கண்டுபிடித்த Exblifeb சிறந்த உயிர்காக்கும் மருந்தாக செயல்படுகிறது. அமெரிக்க உணவு மற்றும் மருந்து தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் இதற்கு அங்கீகாரம் கொடுத்துள்ளது. இதன் மூலம் உலகம் முழுவதும் விற்கப்படும் முதல் இந்திய ஆன்டிபயாட்டிக் மருந்து என்ற பெருமையை பெறுகிறது. இந்த மருந்து சிறுநீர் குழாயில் பாக்டீரியாவினால் ஏற்படும் தொற்றுகளை நீக்கவும், நுரையீரலில் ஏற்படும் நிமோனியா தொற்றை குணப்படுத்தவும் உதவுகிறது. இப்போது நோயாளிகள் சாப்பிடும் ஆன்டிபயாட்டிக் மருந்தினை ஒரு சில பாக்டீரியாக்கள் செயலிழக்கச் செய்துவிடுகிறது. செந்தில்குமார் கண்டுபிடித்த வேதிப்பொருள் பாக்டீரியாக்களின் செயல்பாட்டை முடக்கக்கூடியது. முதலில் மருந்து எலிகளுக்கு கொடுத்து சோதித்து பார்க்கப்பட்டது. எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அடுத்து மனிதர்கள் மீது நடந்த 3 கட்ட சோதனைகளும் வெற்றியடைந்தது. இதனால் Exblifeb மருந்து மனிதர்களுக்கு உகந்தது என ஐரோப்பிய மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனமும் உறுதி செய்துள்ளது. இந்தியாவில் இந்த மருந்தின் முழு விற்பனை உரிமையும் ஆர்கிட் நிறுவனத்திடம் உள்ளது. OrchidPharma நிறுவனத்தின் சந்தை மதிப்பு 25% மேல் உயர்ந்துள்ளது. இதனால் பார்மா துறையில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.